நம்ம எல்லாத்துக்கும் வாழ்வில் ஒவ்வொரு எதிர்பார்ப்புகள் இருக்கும். அந்த எதிர்பார்ப்புகளோடு கொஞ்சம் சேவை கலந்து வாழ்ந்த சரசம்மாவை பற்றிய கதை. சரசம்மாவினுடைய குடும்பத்தில் மொத்தமாக வந்து 5 பேர். 5 பேர்த்துல சரசம்மா 3வதா பிறந்தா. அவங்க சரசம்மாவினுடைய அப்பா வந்து ஒரு வாய் தகராறுல கொலை செய்யப்பட்டு இறந்துடுறாரு. அதற்கப்புறம் சரசம்மா படிப்பு என்பது 10வதோடையே நின்று போயிடுது. 10வதோட நின்னதுக்கப்புறம் கொஞ்ச காலம் கழித்து திருமணம் நடக்கிறது. சரசம்மா திருமணம் பண்ண வீட்டில் பார்த்தீங்கன்னா மொத்தமாக 7 பேர். 7 பேர்த்தில் கடைசி பையனுக்கு சரசம்மாவை கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க. சரசம்மா திருமணமாகி வந்ததையும் நகரத்தில் சரசம்மாவினுடைய கணவர் ஒரு இயந்திரங்களினுடைய உதிரிப்பாகங்கள் விற்பனை செய்யும் கடை வைத்து தன்னுடைய வாழ்க்கையை தொடங்குகிறார்கள். நன்றாக சென்று கொண்டிருந்த வாழ்க்கையில் வியாபாரத்தில் சிறு நெருக்கடி காரணமாக தான் வைத்திருந்த இயந்திர கடையை மூடும் அளவிற்கு சென்று விடுகிறது. கடைகள் மூடப்பட்டவுடன் தனது சொந்த ஊருக்கு திரும்புகிறார்கள் அந்த தம்பதிகள். சொந்த ஊரில் எல்லோருக்கும் சொந்தமான ஒரு இடம். அந்த இடத்தில் இவர்களுக்கு ஒரு வீடு கிடைக்கின்றது. அந்த வீட்டில் தன்னுடைய வாழ்க்கையை கழிக்கின்றார். இதற்கிடையில் ஒரு அரசு துறை சார்ந்த நிறுவனத்தில் டெம்பரவரியாக இவளுக்கு ஒரு வேலை கிடைக்கிறது. அந்த வேலைக்கு இவள் கிட்டத்தட்ட ஒரு 6-7 கிலோமீட்டர் நடந்து சென்று தினமும் வேலை செய்ய வேண்டிய கட்டாயத்தில் வேலை செய்கின்றாள். சரசம்மாவினுடைய கணவருக்கோ எப்போதோ ஏற்பட்ட விபத்தில் காரணமாக ஒரு 2-3 மாதங்களுக்கு ஒரு முறை தொடர்ச்சியாக அவருக்கு வாந்தி என்பது கண்டினியூஸாக வர ஆரம்பிச்சது. அப்போ இதுக்கான ட்ரீட்மெண்ட்டையும் சரசம்மா கவனிச்சுட்டு குழந்தைகளை வளர்க்குறதுலையும் மிக ஆழ்ந்த சிரமங்களுக்கிடையே குழந்தைகளை வளர்க்குறா. ஒரு கட்டத்தில் அவளுக்கு 2 குழந்தைகள், ஆண் ஒன்று பெண் ஒன்று. ஆண் குழந்தையை தன்னுடைய அக்காவின் வீட்டிற்கு படிப்பிற்காக அனுப்பி வைத்து விடுகின்றாள். அந்த குழந்தை தன்னுடைய கல்லூரி பருவம் வரை சரசம்மாவினுடைய அக்கா வீட்டிலேயே வளர வேண்டிய சூழ்நிலையில் வளர்கிறது. இப்படி போராட்டமான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கும் சரசம்மாவிற்கு அந்த பொதுவான வீட்டில் உள் நுழைவதற்கு தடமில்லை என்ற ஒரு பிரச்சனை வருகின்ற போது ஏதோ ஒரு விஷயத்தில் அவளுக்கு அந்த ஊரிலேயே ஒரு புறம்போக்கான இடத்தில் தேநீர் கடை வைக்க தன் கணவருக்கு கலெக்டர் மூலியமாக அந்த இடம் தரப்படுகின்றது. காலையில் தேநீர் கடை, மாலையில் வீடாக மாறி அதிலும் தன் கணவனுடன் மருத்துவ செலவுகளுக்கு மத்தியில் நன்றாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றாள். அவளுக்கு மிகப்பெரிய கனவாய் இருந்தது ஒரு வீடு நம்ம கட்டணும் அப்படிங்கிறதுல மிகப்பெரிய குறியாக இருந்தாள். அப்படி இருக்கும்போது அந்த இடத்திற்கு பக்கத்திலேயே கடினமான உழைப்பிற்கு பின்பு ஒரு இடத்தை வாங்கி வீட்டையும் கட்டிவிடுகின்றாள். இந்த சூழ்நிலையில் அவரது கணவர் இறந்து விடுகிறார். கணவர் இறந்த பின்பு சரசம்மா அதே கர்வத்துடனும் அதே வீராப்புடனும் அந்த ஊரிலே வாழ்கின்றாள். அப்படி வாழ்ந்து கொண்டிருக்கையில் அவளுள்ளும் சிகப்பு சிந்தனைகள் சிதறி கிடக்கின்றது. பல பொறுப்புகள் வந்தபோதும் பொறுப்புகளை அவள் ஒருபோதும் ஏற்றதில்லை. அந்த பொறுப்புகளின் மூலியமாக வருமானத்தையும் தேடவில்லை. இப்படியே சென்று கொண்டிருந்த அவள் வாழ்க்கைக்குள் எப்போதும் ஜாதி மதம் அவளுடைய இடத்திலேயோ அல்லது கடவுள் நம்பிக்கையோ அவளிடம் இருந்ததை ஒருபோதும் யாரும் அறிந்திருக்க வாய்ப்பில்லை. ஊரே கோயில் திருவிழாக்களில் கலந்து கொள்ளும், ஒருபோதும் இவள் அந்த கோயிலுக்கு சென்றதாக யாருக்கும் ஞாபகம் இல்லை. அவளது மகள் திருமணமாகட்டும் மகன் திருமணமாகட்டும் உள்ளுக்குள் திருமணமாகின்றது என்கின்ற சந்தோஷம் இருந்தாலும் தன்னை சுற்றிய சமூகத்திற்கு தான் எதிர்ப்பது போல் முக பாவனைகளை வைத்துக்கொண்டே வாழ்ந்து விட்டாள். ஒவ்வொரு முறையும் தன் மகனிடம் சொல்வாள், யா உங்கள் அப்பனை மாதிரி நான் சிரமம் கொடுக்க மாட்டேன், தூங்குனா போயிடுவேன் அப்படிங்கிற வார்த்தையை அவ அடிக்கடி சொல்லிகிட்டே இருந்தா. அதே போல் மகன் மகள் திருமணமான பின்பு ஒரு நாள் இரவு தூங்கச் செல்கின்றாள். காலையில் மகன் ஒரு 5:30 மணிக்கு அம்மாவிடம் ஏதோ சத்தம் கேட்கின்றது என்று எழுந்து வந்தவன் சரசம்மா என்கின்றாள். சரசம்மாவினுடைய கடைசி மூச்சு மேலிருந்து கீழ் வரை உடம்பை தூக்கி.